அதாவது quantum theory பத்தி பேசல, அணுக்களை பத்தி பேசணும். அணுக்கள் வந்து எவ்வளவு சின்னதா இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொன்னோம். அது மாதிரி நம்ம வந்து ஒரு பிரம்மாண்டமான பிரபஞ்ச படைப்பை பத்தியும் பேசணும். ரொம்ப மிகச்சிறிய படைப்பான அணுவை பத்தியும் பேசணும். இந்த பிரபஞ்சம், இந்த பூமி எல்லாமே ஒரு அணுக்களால் ஆனதுதான். பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் அணுக்கள், ஆட்டம்ஸ்ன்னு சொல்லலாம். அதாவது அணுக்களை ஒண்ணு ஒண்ணா ஒன்னா சேர்த்து ஒரு ஒரு உருவாக்கம் பண்றதுதான். அந்த மாதிரியான ஒரு உருவ அமைப்புகளை தான், அணுக்களால் சேர்ந்த உருவ அமைப்பை தான் நாம வந்து இந்த எல்லா இடத்துலயுமே பாக்குறோம். அது போனா இருக்கட்டும், இல்லது மலையா இருக்கட்டும், நம்மளா இருக்கட்டும், எல்லாமே அப்படித்தான். ஸோ அதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு கடவுளுடைய பிரம்மாண்டமான படைப்பு, அதை இதுல வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு நம்மளுடைய அளவு என்ன அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கே தெரியல. நம்மளுடைய அளவு என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்மளால அதை கிரகிக்கவே முடியல. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அளவுங்கிறதே வந்து ஒரு நமக்காக விதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அதாவது ஒரு சென்டிமீட்டரா இருக்கட்டும், மீட்டரா இருக்கட்டும், கிலோமீட்டரா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நமக்காக நாம விதிச்சுக்கிட்டதுதான். அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம் அந்த அந்த பிரம்மாண்டமான கடவுளுடைய அந்த பிரம்மாண்டமான படைப்புல இருந்து. இப்ப போன தடவை வந்து ஒரு சின்ன கேள்வி ஒண்ணு கேட்டாங்க. அதாவது நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரு பூமி இருக்கு, அந்த பூமியில இருக்கக்கூடிய அணுக்கள்ல இருக்கக்கூடிய அந்த வெற்றிடத்தை நாம எடுத்துட்டோம், வெறும் அணுவை மட்டும், அணுக்கள்ல இருக்கக்கூடிய அந்த பருப்பொருளை மட்டும் நம்ம வந்து சேர்த்தோம்னா ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு வந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். ஒரு மனிதனுடைய உடம்புமே வந்து ஒரு ட்ரில்லியன்ஸ் ஆஃப் அணுக்களால் ஆனதுதான், பல நூறு கோடி அணுக்களால் ஆனதுதான். ஸோ அதுல இருக்கக்கூடிய வெற்றிடத்தை எடுத்தா ஒரு பட்டாணி சைஸுக்கு வந்துரும் அப்படின்னு சொன்னேன். அது வந்து எப்படி, அது ரெண்டும் ஒரே வெயிட்டா இருக்குமா அப்படின்னு கூட கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு பதிலா நம்ம வந்து ஒரு சின்ன உதாரணமா பார்க்கலாம். என்னன்னா, ஒரு பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, பஞ்சு மிட்டாய் வந்து எவ்வளவு பெருசா இருக்கு, ஒரு பால் மாதிரி இருக்கு இல்லையா? அதை வந்து ஒரு வெயிட் போட்டு பாத்துக்கலாம். ஒரு வெயிட் போட்டுட்டோம்னா அது ஒரு 2 கிராம் இல்லைன்னா 5 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா அந்த பஞ்சை அமுக்கி ப்ரெஸ் பண்ணி அதை ஒரு சின்ன ஒரு ஒரு உருண்டையா கொண்டு வந்துட்டு அதை வெயிட் போட்டோம்னா அதுவும் 2 கிராம் தான் இருக்கும். பெருசா இருக்கிறது எப்படி அவ்வளவு சின்னதாச்சு? அந்த மாதிரி தான். ஸோ அணுக்களுடைய அந்த வெற்றிடத்தை நம்ம வந்து எடுக்கும்போது அதனுடைய எடை வந்து ஒன்னாதான் இருக்கும், சைஸ் அளவு வந்து சின்னதாயிருது. அப்ப நம்ம அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பிரபஞ்சத்தினுடைய வெற்றிடம் வந்து அணுக்கள்லையும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இது வந்து போன வாரத்துல நம்ம பேசுனதோட ஒரு சின்ன ரீகேப் மாதிரி தான் சொல்லியிருந்தேன்.
இப்ப நம்ம பிசிக்ஸ்னா என்ன, இயற்பியல்னா என்ன அப்படிங்கிறத சிம்பிளா தெரிஞ்சுக்கிடுவோம். நம்ம வந்து இதை நான் போன தடவையே சொல்லியிருந்தேன். ஒரு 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 பந்தை தூக்கி நம்ம மேல போட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு கீழே வந்தா வரும், வந்துதான் ஆகும். அதாவது நம்ம எவ்வளவு விசை கொடுத்து மேல தூக்கி போடுறோமோ அவ்வளவு தூரம் அது போகும். அப்புறம் அந்த அந்த விசைக்கு ஏத்த மாதிரி தான் மேல போகும். அதுக்கப்புறமா பூமியுடைய புவியீர்ப்பு விசை காரணமா அது வந்து திருப்பியும் கீழே வந்தே ஆகும். இதுதான் இயற்பியல். இது வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி, ஒரு சமன்பாடு மாதிரி. உலகத்துல நடக்கிற விஷயங்களை கூர்ந்து கவனிச்சே அறிவியல் அறிஞர்கள் வந்து இந்த மாதிரியான இயற்பியல் தத்துவங்களை வந்து எழுதியிருக்காங்க. அந்த இயற்பியல் தத்துவம் வந்து இந்த உலகத்துல மட்டும் உண்மையா இல்லாம பிரபஞ்சத்துல எங்கே வந்து அதை வந்து நம்ம அதை அப்ளை பண்ணி பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் இருக்கு. அதுல எந்த மாற்றமுமே இல்லை. இயற்பியல் சமன்பாடுகள் எல்லா இடத்துலயுமே ஒத்து போகுது, எல்லா இடத்துலயுமே கரெக்டா வேலை செய்யுது. நாம கண்டுபிடிச்ச இப்ப நியூட்டன் வந்து ஆப்பிள் கீழே விழுவும்போது அவர் வந்து அந்த புவியீர்ப்பு விசையை பத்தி அவர் வந்து கண்டுபிடிச்சு சொல்றாரு. அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா பிரபஞ்சம் மூலமா பிரபஞ்சம் முழுவதுமாகவே அந்த விஷயங்கள் இருக்கு. நிலாவுலையும் புவியீர்ப்பு இருக்கு, அது ஏன் கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுக்கு அந்த ஃபார்முலா தான். சோ அது எல்லா இடத்துலயுமே ஒத்து போகுது. அதனால அதை வந்து நம்ம இயற்பியல்னு சொல்றோம். ஏன் குவாண்டம் பிசிக்ஸ்ன்னு சொல்றோம்? Quantum physics, quantum mechanics, quantum theory இது எல்லாமே ஒரே விஷயத்தை தான் பேசுது. மூணு வெவ்வேறு பெயர்கள் தானே தவிர அது வெவ்வேறு விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதுல மூணுல நான் வந்து குவாண்டம் பிசிக்ஸ்ன்னு சொல்றேன். குவாண்டம் மெக்கானிக்ஸ், குவாண்டம் தியரின்னு சொன்னாலும் ஒண்ணுதான். ஸோ நான் வந்து குவாண்டம் பிசிக்ஸ்ன்னு பேசுறேன். இப்ப ஏன் குவாண்டம் பிசிக்ஸ்ன்னு வச்சிருக்காங்க? பிசிக்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, அது என்ன குவாண்டம் பிசிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அணுக்கள் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்தோம். அணுக்கள் அணு வந்து உடைக்க முடியாத ஒரு பொருள் அப்படிங்கிறத போன வாரம் நான் சொல்லியிருந்தேன். ஆனா அணுவையும் இப்ப நம்ம உடைச்சிட்டோம். அதாவது எது உடைக்க முடியாதோ அதுதான் அணு. நம்ம வந்து ஆனா அணு அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கோம், அதுக்கு வந்து ஒரு நியூக்ளியஸ் இருக்கு, அதை சுத்தி எலக்ட்ரான்ஸ் இருக்கு. இப்ப அந்த நியூக்ளியஸ்குள்ளேயும் பொருட்கள் இருக்கு, அதுதான் புரோட்டான், நியூட்ரான், அப்புறம் அதுக்குள்ள இருக்கக்கூடியது குவார்க்ஸ் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப மிக நுண்ணிய பொருட்கள் இருக்கு. இப்ப இந்த அணு இருக்குல்ல, ஒரு அணு இருக்கு, அதுக்குள்ள அதுவும் வந்து ஒரு விதமான, இப்ப இந்த உலகம் பிரபஞ்சம் எல்லாமே வந்து ஒரு இயற்பியல் தத்துவத்துல தான் இருக்கு. இப்ப அந்த அணுக்குள்ள இருக்கக்கூடிய இயற்பியல் தத்துவத்தை பார்த்தா அது வேற மாதிரி இருக்கு, விசித்திரமா இருக்கு. அது நாம இப்ப பாக்குற இயற்பியல் தத்துவங்கள், அதாவது ஒரு பந்தை தூக்கி போட்டா கீழே வர்றது, இல்லாட்டி ஒரு கல்லை தூக்கி தண்ணியில ஒரு குளத்துல தூக்கி போட்டோம்னா அலை அலையா வரும்.
இப்ப இதெல்லாம் வந்து இவ்வளவு ஸ்பீட்ல தூக்கி போட்டோம்னா இது இப்படிதான் நடக்கும் அப்படிங்கறதுதான். இப்போ ஒரு பந்து, ஒரு கிரிக்கெட்ல மேட்ச்ல ஒருத்தர் பந்தை தூக்கி போடுறாரு, பேட்ஸ்மேன் அடிக்கிறாரு. அப்ப பந்து எந்த ஸ்பீட்ல வந்தா, அவர் எவ்வளவு ஸ்பீட்ல அந்த ஃபோர்ஸ் கொடுத்தா, அந்த விசையை கொடுத்தா, அந்த பேட்டை வச்சு அடிச்சா அது எப்படி பறந்து போகும், எவ்வளவு தூரம் போகுங்கிறது சமன்பாடு, இயற்பியல் சமன்பாடுகளாகவே இருக்கு. இவர் என்ன ஸ்பீட்ல, இந்த ஸ்பீடு அவர் போடுறாருல, வேகம், பந்து வேகத்துல போடுறாருல, அந்த வேகம் வந்து 100 கிலோமீட்டரா இருக்கலாம், 90 கிலோமீட்டரா இருக்கலாம், 80 கிலோமீட்டர் ஸ்பீடா இருக்கலாம், பெர் செகண்ட் ஸ்பீடா இருக்கலாம். இதுல எந்த வேல்யூக்கு என்ன தமிழ்லன்னு தெரியல, வேல்யூவை நம்ம போட்டாலும் அந்த ஃபார்முலாவில போட்டு நம்ம அப்ளை பண்ணும்போது அதை வந்து பார்க்கும்போது அந்த சமன்பாடு கரெக்டா இருக்கு. அந்த பந்து எப்படி போகும் அப்படிங்கிறத நம்மளால கரெக்டா டிட்டர்மைன் பண்ண முடியும். அதாவது இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற அதை வச்சு நம்ம என்ன செய்யறோம், கண்டுபிடிக்கிறோம். என்ன ராக்கெட் எப்படி விடுறோம்னா இந்த மாதிரி இயற்பியல் சமன்பாடுகளை வச்சுதான் ராக்கெட் அனுப்புறாங்க, எவ்வளவு ஃபோர்ஸ் கொடுத்தா போகும் அப்படிங்கிறது. அப்ப இதெல்லாம் வந்து உண்மையா இருக்கு. இதே விஷயத்த அணுக்கள், அணு குவாண்டம், அதாவது அணுவை விட சிறிய பொருட்கள், துகள்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அந்த இடத்துல இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டேங்குது. எப்படி இருக்கு அப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு விஷயத்த பேசலாமே, ஒரு இமேஜினேஷன் தான். என்னன்னா, இப்ப ஒரு மனுஷன் வந்து ஒரு செவர் இருக்கு, அந்த செவத்துக்குள்ள, அந்த செவத்துல நம்ம செவர் இருக்கு, செவரை தாண்டி போக முடியுமா அப்படின்னா போக முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சுவற்றை ஊடுருவி நம்ம வெளியே போறோம் அப்படின்னா அது பாசிபிளா? அதே மாதிரி நான் வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது அதனால அதை நம்ம நம்ப முடியுமா? நம்ப முடியாது. சோ அந்த மாதிரியான ஒரு ஒரு விசித்திரமான இயற்பியல் விஷயங்களை கொண்டுள்ளதா இருக்குது இந்த அணுவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த துகள்கள்ல. அதனாலதான் அதை வந்து அது வந்து இந்த இப்ப நம்ம படிச்சிருக்கிற அந்த பிசிக்ஸோட ஒத்து போகல. அதனால என்ன செஞ்சுட்டாங்க, அதை குவாண்டம் பிசிக்ஸ் அப்படின்னு தனியா ஒரு பேர் வச்சு சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த பிசிக்ஸோட வரல, அது ஒரு தனி கேட்டகரியா அதை வச்சுட்டாங்க. அதனாலதான் அதுக்கு வந்து குவாண்டம் பிசிக்ஸ்னு அதுக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க. இப்ப உண்மையிலேயே அது என்னென்னலாம் நடக்குது, அந்த குவாண்டம் பிசிக்ஸ் குவாண்டம்குள்ள என்னென்னலாம் வித்தியாசமா இருக்கு அப்படிங்கிறத ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல நம்ம வந்து ஒரு பேசிக்கான நமக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், 4 விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிடுவோம். அது என்னன்னா, அது வந்து அது எப்படி இருக்குன்னா அலை வடிவத்துல இருக்கு. ஒரு எலக்ட்ரான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து அலை வடிவத்துல இருக்கு.
ஆனா அந்த அலை வடிவத்துல இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானை நம்ம உற்று நோக்குறோம், இல்லாட்டி அதை வந்து பாக்குறோம் அப்படிங்கும்போது, அதை பார்க்கும்போது அது வந்து ஒரு துகளா இருக்கு. அதாவது அலையாகவும் துகளாகவும் இருக்கு. துகள்னா வந்து ஒரு பருப்பொருள்னு வச்சுக்கலாம். ஒரு ஒரு அதை பிடிக்க முடியும், it's a particle அப்படின்னு சொல்லலாம். அலை வந்து எப்படி இருக்கும்னு தெரியும். அலை வந்து அதை வந்து இப்ப நம்மளால கைனால தொட முடியாது இல்லையா? அப்ப அணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்த துகள்கள்லாம் வந்து அலைகளாகத்தான் இருக்கான் எப்பவுமே. ஆனா நம்ம எப்ப அதை வந்து பார்க்கணும், ஒரு அது அலையா இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானை நான் பார்க்கணும்னு நினைச்சேன்னா, நான் பார்க்கும்போது அது மாறிடுது. எப்படி மாறிடுதுன்னா துகளா மாறிடுது. அது ஒண்ணு. அதை வந்து வேவ் பார்ட்டிக்கிள் டியூவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. வேவாவும் இருக்கு, பார்ட்டிக்கிளாவும் இருக்கு. நான் எப்ப பார்க்கணும்னு நினைக்கிறேனோ அப்ப அது பார்ட்டிக்கிளா எனக்கு தெரியுது. நான் பார்க்காத போது அது வந்து அலையா மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி அந்த அணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த துகள்கள் எல்லா இடத்துலயுமே இருக்கான். எல்லா இடத்துலயுமேனா எந்த இடத்துல நான் பார்க்கணும்னு நினைக்கிறேனோ அந்த இடத்துல அது இருக்குமா. இப்ப இதை வந்து ஒரு உதாரணமா சொல்லலாம். ஃபேன் சுத்துது. இப்ப நம்ம ஃபேன்ல வந்து ஒரே ஒரு ரெக்கை தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபேன் வேகமா சுத்துது. ஃபேன் சுத்தும் போது நம்ம பார்த்தோம்னா அது எப்படி இருக்கும்? அந்த ரெக்கை வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி இருக்குமா? அப்ப நான் கையை வச்சு நான் எந்த இடத்துல எந்த டைரக்ஷன்ல நின்று அந்த கையை வச்சு நான் அந்த ஃபேன்ல கையை வச்சு ரெக்கையை பிடிக்கணும்னு நினைச்சேன்னா அந்த இடத்துல அந்த ரெக்கை என் கையில மாட்டும். அந்த மாதிரி தான் இந்த அணுக்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த துகள்கள் பார்ட்டிகல்ஸ் என்ன ஆகுதுன்னா அலை வடிவத்துல இருக்கு, ஆனா எல்லா இடத்துலயுமே இருக்கு. அது எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்னு நினைக்கிற இடத்துல அது இருக்கு. அதுக்கு பேர் சூப்பர் பொசிஷன் சொல்லுவாங்க. அதாவது எங்க வேணாலும் இருக்குது. அதே மாதிரி இன்னொன்னு மூணாவது வந்து ஒரு பந்தை தூக்கி நம்ம செவத்துல அடிச்சோம்னா அது திருப்பி வரும். ஆனா ஒரு எலக்ட்ரானை வந்து நாம ஒரு வால்ல அடிச்சோம்னா அது திருப்பி வராம அதை வந்து கடந்து போகுது. வாலுக்கு அந்த பக்கம், சுவற்றுக்கு அந்த பக்கமும் அந்த எலக்ட்ரானை நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கு பேர் குவாண்டம் டனலிங்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாலாவது, இது ஒரு நாலு விஷயம் மட்டும்தான் நான் சொல்றேன். அதுல நாலாவது விஷயத்துல இருந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நாலாவது வந்து குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்னு சொல்றாங்க. குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னா வந்து பிணைப்பு, அணுவின் பிணைப்பு அப்படின்னு சொல்லலாம். அணுன்னு சொல்றதை விட அணு துகள்களின் பிணைப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு எலக்ட்ரான் எடுத்துக்கிறோமே, ஒரு எலக்ட்ரானை ஒரு துகளை எடுத்துக்கிறோம். அதை வந்து குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அது எப்படி பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பத்தி பேச வேணாம். ஏன்னா அது உங்களுக்கு தேவை அப்படின்னா அதுக்குள்ள சோர்ஸ் லிங்க் எல்லாமே நான் தர்றேன் இன்ஷா அல்லாஹ். அது இங்க வந்து அவ்வளோ டீட்டெயில்டான பிசிக்ஸ் நம்ம பேச வேணாம்னு நினைக்கிறேன். என்ன பாயிண்ட் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பேசிடுவோம். இன்னும் வந்து இந்த இது எப்படி வந்து இது அலையாவும் துகளாவும் இருக்குங்கிறதையும் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து நிரூபிக்கப்பட்டதுதான். இந்த சூப்பர் பொசிஷன்ங்கிறதும் நிரூபிக்கப்பட்டது, குவாண்டம் டனலிங் அதுவும் நிரூபிக்கப்பட்டது, அதே மாதிரி குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் இதுவும் நிரூபிக்கப்பட்டதுதான். இது எப்படி நிரூபிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து அந்த ஃபர்ஸ்ட் மூணுக்குள்ளதை மட்டும் நான் சொல்லலை, அது உங்களுக்கு வேணும்னா நான் ரெஃபரன்ஸ் தரேன் இன்ஷால்லா. அப்ப இந்த குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஒரு குவாண்டம் பிணைப்பு, அணு துகள்களின் பிணைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு அணு துகளை எடுத்துக்கிட்டு அதை வந்து பிணைக்கிறதன் மூலமா ரெண்டு அணு துகளா மாத்தலாம். ஒரு எலக்ட்ரானை ரெண்டு எலக்ட்ரானா கொண்டு வரலாம். அந்த ரெண்டு எலக்ட்ரானும் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு பிணையப்பட்டதா இருக்கும். இந்த பிணைக்கப்பட்ட ரெண்டு எலக்ட்ரான் இருக்குல்ல, அந்த ரெண்டு எலக்ட்ரான்ல அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அதனுடைய தன்மைகள் எப்படி இருக்குன்னா, ரெண்டு பிணைக்கப்பட்ட இரண்டு அணு துகளோடைய தன்மைகள் எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு அணு ஒரு எலக்ட்ரானை நம்ம வந்து அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் சும்மா நார்மலா பேசுவோமே, இவனை அடிச்சோம்னா அவனுக்கு வலிக்கும். இவனை வந்து நம்ம கலர் சேஞ்ச் பண்ணோம்னா, இப்ப ரெட் கலரா மாத்துறோம்னா இந்த எலக்ட்ரானை ரெண்டு எலக்ட்ரான் ஏபின்னு வச்சுக்கலாமே. ஒரு எலக்ட்ரானை ஏ பிணைக்கப்பட்ட ரெண்டு எலக்ட்ரான், ஓகேவா? ஒரு எலக்ட்ரான் ஏ இன்னொரு எலக்ட்ரான் பின்னு வச்சுக்கோங்க. இந்த ஏ எலக்ட்ரானுக்கு வந்து ஒரு பச்சை கலர் கொடுக்குறோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த எலக்ட்ரான் பச்சையா மாறிடும். இது எப்படின்னா, நான் ஒரு கையில ஒரு எலக்ட்ரான் இன்னொரு கையில இன்னொரு எலக்ட்ரான் வச்சிருக்கேன். அப்ப நான் வந்து பச்சை கலர் அடிக்கிறேன் ஒரு எலக்ட்ரானுக்கு, உதாரணமா தான் சொல்றேன். ஒரு எலக்ட்ரானுக்கு ஒரு பச்சை கலர் அடிக்கிறேன், இன்னொரு எலக்ட்ரானுக்கு அது மாறிடுது அப்படின்னா ஒரு கையிலையும் இன்னொரு கையிலையும் இருக்கிற தூரம் அளவு இல்லை. ஒரு எலக்ட்ரானை பிணைக்கப்பட்ட ஒரு எலக்ட்ரானை இந்த பூமியிலையும் இன்னொரு எலக்ட்ரானை பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு மூலையில வச்சிருந்தாலும் பூமியில அந்த ஒரு எலக்ட்ரானை நான் ஏதாவது பண்ணேன்னா அந்த பிரபஞ்சத்துல வச்சிருக்கிற ஏதோ ஒரு மூலையில வச்சிருக்க அந்த எலக்ட்ரானுக்கு அந்த வித்தியாசம் நடக்குது. இப்ப நான் பச்சை கலர் அடிச்சேன்னா அங்க பச்சை கலர் ஆயிருது. அதுதான் வந்து குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட். இப்ப இந்த குவாண்டம் தியரியை வச்சு, நம்மளுக்கு வந்து எல்லாமே இப்ப குவாண்டம் தியரி வந்து ஸ்ட்ரைக் பண்ணுச்சுன்னா நம்மளால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப வரல குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்ங்கிறது இப்ப வந்துருச்சு. ஆனா குவாண்டம் தியரியை வச்சு நாம அப்ளிகேஷன்ஸ் எப்ப கிரியேட் பண்ணோம்னா நம்மளோட டிஜிட்டல் கேமரா குவாண்டம் தியரியை வச்சுதான் ஒர்க் ஆகுது. பிரிண்டர்ஸ், அப்புறமா வந்து அணு உலைகள், நியூக்ளியர் பிளான்ஸ், இதெல்லாமே வந்து வந்து குவாண்டம் தியரியை வச்சுதான். குவாண்டம் தியரி இல்லாம இதெல்லாம் பண்ண முடியாது. அதாவது யூஎஸ்ல குவாண்டம் தியரி வந்து ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா, ஸ்ட்ரைக் பண்ணுது அப்படின்னா அந்த நாடே ஸ்தம்பிச்சு நின்றுமா. அந்த அளவுக்கு வந்து குவாண்டம் தியரியை யூஸ் பண்ணி தான் பண்றாங்க. ஆனா இந்த மாதிரியான இன்னொரு ஒரு என்ன இயற்பியலாளர்கள் சொல்றாங்கன்னா, இந்த வித்தியாசமா நடக்குது இல்ல, அந்த அணுக்களுக்குள்ள இருக்கக்கூடிய வித்தியாசமா நடக்கிற விஷயங்கள் சும்மா ஏனோ தானோன்னு நடக்கலையாம், வித்தியாசமா தான் இருக்கு. ஆனா அது ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்காம். எப்படி பெர்ஃபெக்டா இருக்குன்னா, நம்ம இயற்பியல் தத்துவங்கள் இருக்குல்ல, அதை விட பெர்ஃபெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனாலதான் அதை வச்சு நம்ம நிறைய விஷயங்களை, நம்ம நிறைய எக்யூப்மெண்ட்ஸ், டூல்ஸ் இதெல்லாம் வந்து நாம தயாரிச்சு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், அதை உபயோகப்படுத்திக்கிட்டே இருக்கோம். இப்ப இந்த குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் இதை பத்தி நான் ஏன் இதை வந்து குரானை வச்சு நான் ஒரு விஷயத்த லிங்க் பண்ணலான்னு இருக்கேன். அது எப்படின்னா, குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, டெலிபோர்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது டெலிபோர்டேஷன் அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல என்ன சொல்றதுன்னு தெரியலையே, சரியான வார்த்தை தெரியல. டெலிபோர்டேஷன்னா ஒரு இடத்துல இருந்து மறைஞ்சு இன்னொரு இடத்துல உதயமாகிறது. இப்ப நான் வந்து இங்க இருந்து, இப்ப நான் என் வீட்டுல இருக்கேன், என் வீட்டுல அப்படியே மறைஞ்சிருவேன், இன்னொரு இடத்துல அமெரிக்காவுல நான் வந்து அப்படியே வந்துருவேன். இதுதான் வந்து டெலிபோர்டேஷன்.
கூடு விட்டு கூடு பாயிறது.
கூடு விட்டு கூடு பாயிறது இல்ல. கூடு விட்டு கூடு பாயிறதுன்னா அதுக்கு வந்து ஒரு இறந்த ஒரு உடல் தேவை, என்னுடைய இது வந்து அந்த இதுக்குள்ள போகும்.
அப்படியா?
குளோனிங்கும் கிடையாது. குளோனிங்னா ரெண்டு ரெண்டு இருக்கும். டெலிபோர்டேஷன்னா ஒரு இடத்துல டிஸ்மெட்டீரியலைஸ் ஆகி இன்னொரு இடத்துல மெட்டீரியலைஸ் ஆகும். இங்க காணா போயிடும், இன்னொரு இடத்துல வரும். அதுதான் வந்து டெலிபோர்டேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த டெலிபோர்டேஷன் அப்படிங்கிற அந்த விஷயத்த நிரூபிச்சிருக்காங்க, நடத்தி இருக்கிறாங்க. எந்த லெவல்ல அப்படின்னா குவாண்டம் லெவல்ல, அணு துகள்கள் லெவல்ல. ஒரு அணு துகளை ஒரு இடத்துல இருந்து, அதாவது சைனா 2017ல திபெத்துல இருந்து சைனா வந்து ஒரு ISS international space station ஒன்று வச்சிருக்கு சைனா. அங்க ஒரு திபெத்துல இருந்து அவங்களுடைய ஆய்வு கூடத்துல இருந்து, திபெத்துல ஒரு ஆய்வு கூடம் வச்சிருக்காங்க. அங்க இருந்து ஒரு போட்டான எந்த கம்யூனிகேஷனுமே இல்லாம, ஒரு டைமே இல்லாம, டைமுங்கிறதே நடுவுல இல்ல, ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு மூவ் ஆயிருக்கு. இதை செஞ்சிருக்காங்க. இப்ப இதை செய்யும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அணுவின் துகளை நம்மளால டெலிபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா, அணுவின் துகள்களாக அணுக்களால் ஆன நம்மளை டெலிபோர்ட் பண்ண முடியும். நாம வச்சிருக்க எந்த ஒரு பொருளையும் கூட டெலிபோர்ட் பண்ண முடியும். ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு, அல்லது வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு எங்க வேணாலும் டெலிபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை வந்து எப்படி பண்றதுன்னு தெரியலங்கிறாங்க. இது வந்து அணு லெவல்ல நம்ம பண்ணிட்டோம், ஆனா ஒரு ட்ரில்லியன்ஸ் அண்ட் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் ஆட்டம்ஸால நிறைஞ்ச நம்ம உடம்ப எப்படி டெலிபோர்ட் பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஆனா it's possible.
அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப இது எப்படி டெலிபோர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன அந்த விஷயத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்ப இந்த குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்னு சொன்னேன்ல, குவாண்டமின் பிணைப்பு இதை சொன்னேன்ல, இது வந்து என்ன பண்றாங்க, ஒரு பார்ட்டிகிள், ரெண்டு பார்ட்டிகிள் எடுத்துக்கிறாங்க, ஏ அண்ட் பி எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு திபெத்துல வந்து பார்ட்டிகிள் ஏ வைக்கிறாங்க, பார்ட்டிகிள் பிய ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்க. இப்ப நான் சொன்னேன்ல ஒரு விஷயம், அதாவது ஒரு இங்கே பிணைக்கப்பட்ட இரண்டு பார்ட்டிகிள்ல ஒரு பார்ட்டிகிளை அடிச்சோம்னா இன்னொரு பார்ட்டிகிளுக்கு வலிக்கும் அப்படின்னு, ஒரு பார்ட்டிகிளை ஏதாவது கலர் அடிச்சோம்னா இன்னொரு பார்ட்டிகிளுக்கு கலர் வரும் அப்படின்னு சொன்னேன்ல, அதே தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஏ அப்படிங்கிற அந்த பார்ட்டிகிள், திபெத்துல இருக்கக்கூடிய பார்ட்டிகிளோட போட்டான் சி அப்படிங்கிற ஒரு போட்டானை தான் வந்து இங்க இருந்து அங்க வந்து தகவல் பரிமாற்றம் பண்றாங்க. அதாவது தகவல் பரிமாற்றம், குவாண்டம் லெவல்ல தகவல் பரிமாற்றம், தகவல் பரிமாற்றத்துல அந்த விஷயம் நடக்குது. ஓகே, அப்ப அந்த தகவல் பரிமாற்றம் எப்படி பண்றாங்கன்னா, இந்த பிணைக்கப்பட்ட இரண்டு எலக்ட்ரான்ஸ், அந்த ஏ எலக்ட்ரான்ல இந்த போட்டான் சியை வந்து வினையாற்ற வைக்கிறாங்க. அப்ப போட்டான் சி வினையாற்றும் போது அங்க போட்டான் சி வந்துருது. அப்ப இங்க இருக்கிற போட்டான் சி என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கு ஒரு தியரம் வச்சிருக்காங்க, no cloning no delete theorem அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அதாவது அணுக்கள் லெவல்ல குளோனிங்கும் பண்ண முடியாது, டெலிட்டும் பண்ண முடியாது, அதாவது அழிக்கவும் முடியாது. இது வந்து ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு கோட்பாடு. எந்த ஒரு விஷயத்தையும் காப்பி அடிக்க முடியாது, குளோனிங்னா காப்பி, அதே மாதிரி அழிக்கவும் முடியாது, டெலிட் பண்ண முடியாது. அந்த தத்துவத்தின் அடிப்படையில இந்த ஏ அண்ட் பி இந்த ரெண்டு அணுக்கள் இருக்குல்ல, அந்த துகள்கள் இருக்குல்ல, அதை மட்டும் வச்சு ஒரு போட்டானை இங்க இருந்து அங்க டெலிபோர்ட் பண்ணியிருக்காங்க. அதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து 1000 எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டாங்களாம். இது சைனா 2017ல ரொம்ப தூரத்துல பண்ணது இதுதான். ஸ்பேஸ் ஸ்டேஷன், திபெத்துல இருந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன் பண்ணது. பட் பூமியிலேயே 29 கிலோமீட்டர் தூரத்துல ரெண்டு ஐலாண்டுக்கு நடுவுல பண்ணியிருக்காங்க, பக்கத்துல பக்கத்துல பண்ணியிருக்காங்க, ஆய்வு கூடங்கள்ல பண்ணியிருக்காங்க. எப்ப பண்ணாலும் இது நடந்துருது, அக்யூரேட்டா நடக்குது. அதுதான் வந்து ஆச்சரியம் தரக்கூடிய விஷயமா இருக்கு. அந்த அக்யூரசியை வச்சு தான் இன்னைக்கு குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் அப்படிங்கிற விஷயத்த செஞ்சிருக்காங்க. குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்லாம் வந்துருச்சு. நம்ம எப்படி கம்ப்யூட்டர் வந்து ஆரம்ப காலத்துல பிரம்மாண்டமா இருந்துச்சோ அது மாதிரி குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் இன்னைக்கு பிரம்மாண்டமா இருக்கு. அது வந்து பிற்காலத்துல சின்னதா கூட ஆகலாம். பட் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் எப்பவுமே வந்து நம்ம பர்சனல் யூஸுக்கு பண்ணுவோமா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான். பட் ஒரு பெரிய நெட்வொர்க்கா அது யூஸ் ஆகும்.
Quantum computers. இப்ப எப்படின்னா நம்ம நார்மலா இப்போ இருக்கிற கம்ப்யூட்டர்ல வந்து 0 1 அப்படிங்கிறது வந்து 0வா இருக்கும், இல்லாட்டி 1ஆ இருக்கும். ஆனா குவாண்டம் லெவல்ல 0வாவும் இருக்கும் 1ஆவும் இருக்கும். அதுதான் நம்ம சூப்பர் பொசிஷன் பார்த்தோம், எல்லா இடத்துலயுமே இருக்கும். ஸோ அது ஒண்ணு. இந்த டெலிபோர்டேஷன் அப்படிங்கிறது அதை குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸை விட்டுருவோம், அது டைம் வேற இல்லை. இன்ஷால்லா இந்த டெலிபோர்டேஷன் அப்படிங்கிறத கடவுள் வந்து நமக்கு 27வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாம். டெலிபோர்டேஷன் நடந்ததை நம்ம பார்க்கலாம். அந்த வசனத்தை படிக்கிறேன். அதாவது இதுக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, தூதர் ரஷாத் கலிஃபா, தூதர்னு சொல்வது சாரி தப்பா எடுத்துக்கிறாங்க, ரஷாத் கலிஃபா வந்து ஒரு 38வது வசனத்துக்கு ஒரு உபதலைப்பு கொடுத்திருப்பார், ஒளியின் வேகத்தை விட விரைவாக அப்படின்னு கொடுத்திருப்பார். அதுவே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. அந்த அந்த உபதலைப்பு வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒளியின் வேகத்தை விட விரைவாகன்னு போடணும்னா அது வந்து ஒரு ஒரு ஞானம் இருந்தா தான் போட முடியும். எப்படின்னா இப்போ ஒரு ஒளியின் வேகம்னா 300 ஒரு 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 செகண்ட்ல 300 லட்சம் கிலோமீட்டர் போகும் இல்லையா? அப்ப 3 லட்சம் கிலோமீட்டர், சாரி 3 லட்சம் கிலோமீட்டர் போகும் ஒரு ஒரு செகண்டுக்கு ஒளியின் வேகம். இந்த பூமியில 3 லட்சம் கிலோமீட்டருங்கிறது வந்து இல்லவே இல்லை. இந்த பூமியில தானே ஒரு மாளிகையை வந்து அந்த ஷீபா நாட்டு இளவரசியின் மாளிகை வந்து ஒரு இடத்துல இருந்து சுலைமானுடைய அவருடைய அரசாட்சியில இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அந்த மாளிகையை கொண்டு வராங்க. அந்த வசனத்தை படிச்சிடறேன் இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவர் கூறினார், என் பிரதானிகளே, சரணடைந்தவர்களாக இங்கே அவர்கள் வருவதற்கு முன்னர் அவளுடைய மாளிகையை என்னிடம் கொண்டு வர உங்களில் எவரால் இயலும்? 38வது வசனம். 39, ஜின்களில் இருந்து அஃப்ரீத் என்ற ஒன்று கூறியது, நீர் எழுந்து நிற்பதற்கு முன்னர் உம்மிடம் அதனை கொண்டு வர என்னால் இயலும். அதனை செய்யும் அளவுக்கு சக்தி நிறைந்தவனாக நான் இருக்கின்றேன். 40, புத்தகத்திலிருந்து அறிவை பெற்றிருந்த ஒருவர் கூறினார், உமது கண் இமைப்பில் அதனை உம்மிடம் கொண்டு வர என்னால் இயலும். அவருக்கு முன்னால் அது நிர்மாணிக்கப்பட்டிருப்பதை அவர் கண்டதும் அவர் கூறினார், இது என் இரட்சகரிடமிருந்து ஓர் ஆசீர்வாதமாகும். நான் நன்றியுடையவனாக இருக்கின்றேனா அல்லது நன்றி கெட்டவனா என்று காட்டுவதற்காக இதன் மூலம் அவர் என்னை சோதிக்கின்றார். அதாவது இது அப்படியே போகுது. இந்த இடத்துல வந்து அவர் கண்ணிமைக்கிறதுக்குள்ள அந்த புத்தகத்திலிருந்து அறிவை பெற்றிருந்த அந்த ஒருவர் வந்து என்ன செய்யறாரு, அந்த மாளிகையை கொண்டு வந்துடுறாரு. அவ்வளவு தகவல்களை அது வந்து கொண்டு வந்துருது. அந்த ஒரு பில்டிங்கே வந்துருது. அவ்வளவு விஷயம் வந்து கண் இமைக்கிறதுக்குள்ள வித் நோ டைம் தான், அதுதான் அப்படிதான் சொல்ல முடியும். ஸோ அப்ப அதனாலதான் இந்த இடத்துல வந்து ஒளியின் வேகத்தை விட விரைவாக, ஒளியின் வேகத்தை விட விரைவா நடக்குதா அப்படிங்கிறதுக்காகவே ஐன்ஸ்டீன் வந்து இந்த குவாண்டம் தியரியை வந்து ஸ்பூக்கி ஆக்ஷன் அட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இது வந்து ஒரு அறிய முடியாத ஒரு ஆக்ஷன். அதுக்காக அவர் வந்து ஒரு ஒரு தத்துவங்களை எல்லாம் சொல்லிட்டு வேற போயிருக்காரு. ஆனா அதெல்லாம் வந்து உடைக்கப்பட்டதாயிடுச்சு. ஐன்ஸ்டீன் வந்து இந்த ஸ்பூக்கி ஆக்ஷன் இதை வந்து அவர் ஒத்துக்கிறவே இல்லை. ஏன்னா லைட் ஸ்பீடு தான் வந்து ஒளியின் வேகம் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே ஃபாஸ்ட் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவர்னால அது ஒத்துக்கிற முடியல. ஆனா ஒளியின் வேகத்தை,
இந்த பிரபஞ்சத்திலேயே ஃபாஸ்ட்டு ஒளி.
ஆமா, இந்த பிரபஞ்சத்திலேயே ஃபாஸ்ட், ஆனா அதையும் விட வேகமாக இது நடக்குது.
ஆமாம்.
இத வந்து அவர் வந்து கடைசி வரைக்கும் அவர் it was a nightmare for him அப்படின்னு சொல்றாங்க. அவர் கடைசி வரையும் அவர்னால அதை புரிஞ்சுக்கிறவே முடியல. அவருக்கு அதனுடைய விடையை கண்டுபிடிக்கவே முடியல. இன்ஷால்லா அதுதான் இப்ப நான் இதை தான் சொல்ல வரேன். இந்த குவாண்டம் லெவல்ல டெலிபோர்டேஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அல்லாஹ் வந்து அதை வந்து அதை நம்மளுக்கு சொல்லியும் காமிக்கிறார். இன்ஷால்லா மணி 10 ஆயிருச்சு. வேற ஏதாவது கேள்வி இருந்தா நாளைக்கு நம்ம பாத்துக்கலாம் இன்ஷால்லா. இதோட நான் முடிச்சுக்கிறேன் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.